குரு உபதேசிகராகிய தேசிகர். வாழ்க்கையில் வழியும் திசையும். வழி என்பது திசை சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு வழி இருந்தால் அது ஏதாவது திசையில் போய் ஒரு இடத்திற்கு கொண்டுவிடும். இடம் ஸ்பேஸ் என்று ஏற்பட்டுவிட்டால் உடனே திசையும் வந்துவிடும். வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் என்று இப்படி திசை சம்பந்தப்படாமல் ஒரு இடமும் இருக்க முடியாது. ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்காகவே வழி என்பது இருக்கிறது. அதனால் அதுவும் திசையோடு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. வாழ்க்கை நடத்துவதிலும் வழியை சொல்கிறோம். நல்ல வழியில் வாழ்க்கை நடத்த வேண்டும், கெட்ட வழியில் கூடாது என்கிறோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் அநேகம் ஏற்படும் போது அது தீர என்ன வழி என்று யோசிக்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறோம். இப்படி வாழ்க்கையையும் ஒரு பயணமாக உருவகப்படுத்திக் கொண்டு அதில் வழி என்பதை பற்றி பேசுகிறோம். வாழ்க்கை நடத்துவது என்று சொல்லும் போதே நடை சம்பந்தம் வந்துவிடுகிறது. நடப்பது என்றால் அதை செய்ய ஒரு வழி இருக்கத்தானே வேண்டும். இங்கிலீஷில் வே ஆஃப் லைஃப் என்று வழியை வைத்தே சொல்கிறார்கள். ஸ்பேஸ் இடத்தில் ஒரு பாயிண்டில் இருந்து இன்னொன்றுக்கு போகிற மாதிரி டைம் காலத்தில் ஒரு பாயிண்டிலிருந்து இன்னொன்று அப்புறம் இன்னொன்று என்று போய்க்கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. போய்க்கொண்டே என்று சொல்கிற போதும் மறுபடி வழி என்று ரூபகம் உருவகம் வந்து விடுகிறது. அதே போல எண்ணங்கள் ஒன்றில் இருந்து ஒன்றுக்கு போய்க்கொண்டே இருப்பதையும் வாழ்க்கையில் பார்க்கிறோம். இப்படி இருந்தது இருந்தபடி இல்லாமல் மாறிக்கொண்டே போவது போவது என்று சொல்வதை கவனிக்கணும். மாறிக்கொண்டே போகிற காரியம் என்பது போட்ட இடத்தில் கிடக்காமல் சலனப்பட்டு சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருப்பதற்கு சமதியாக தெரிகிறது. சலனம் மூமெண்ட் என்ற எண்ணம் வாழ்க்கையின் அமைப்பிலும் தெரிவதால் அதை ஒரு பயணமாக சொல்லி அதில் வழி வழி என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. திசை தெரிந்துதான் ஒரு வழியில் போக வேண்டும். தெரியாவிட்டால் போக வேண்டிய இடத்திற்கு போகாமல் எங்கேயாவது தப்பாக போய்ச் சேருவோம். வாழ்க்கையிலும் திசை இருக்கிறது. வாழும் வழி இல்லாதவர்களை திக்கற்றவர் என்கிறோம். திக்கும் திசையும் ஒன்றேதானே. சம்ஸ்கிருதத்தில் திச் என்ற வேர் சொல்லில் இருந்துதான் திக் என்பது வருகிறது. திச் நீண்டு திசா, அதாவது திசை என்று ஆகிறது. திக் என்பதையே தமிழில் திக்கு என்கிறோம். பூர்வோத்தரம் கிழக்கு வடக்கு. ஒருத்தருடைய பூர்வோத்தரம் என்னவென்று கேட்கிறோம். வாழ்க்கையில் அவர் முந்தி எப்படி இருந்தார், பிந்தி எப்படி இருந்தார் அல்லது இருப்பார் என்று விசாரிப்பதையே பூர்வோத்தரம் கேட்பது என்கிறோம். பூர்வம் முந்தி, உத்தரம் பிந்தி. ஒரு புஸ்தகத்தில் கூட முன்பகுதியை பூர்வபாகம் என்றும் பின்பகுதியை உத்தரபாகம் என்றும் சொல்கிறோம் அல்லவா? பூர்வ என்பதற்கு முன் என்றும் உத்தர என்பதற்கு பின் என்றும் அர்த்தம் சொல்கிற போதும் இடத்தின் ரூபகம் வந்துவிடுகிறது. முன்னால் பின்னால் ஆகியவை ஸ்பேஸில் ஏற்படுபவைதானே.
சம்ஸ்கிருதத்தில் நன்றாகவே அந்த வார்த்தைகளை திசையோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. பூர்வம் என்றால் கிழக்கு, உத்தரம் என்றால் வடக்கு. ஆனால் பூர்வம் கிழக்கு, முன் என்றால் பச்சிமம் மேற்கு அல்லவா பின்னாக இருக்கணும். உத்தரம் எப்படி பூர்வத்திற்கு எதிர்ப்பக்கமாகும்? ஏன் இப்படி பூர்வோத்தரம் என்று வார்த்தை வந்தது என்று யோசித்தேன். அப்புறம் புரிந்தது. வாழ்க்கை சகடம், லைஃப் சைக்கிள் என்கிறபடி அது ஒரு வட்டம் மாதிரி சுழன்று கொண்டு போவதாக தெரிகிறது. அதோடு குறுக்காக போகாமல் பிரதட்சணமாக போவதையே மரியாதையை காட்டுவதால் வாழ்க்கை வட்டத்திலும் பிரதட்சணமாக கிழக்கில் ஆரம்பித்து பார்வையை விட வேண்டும் என்று தெரிகிறது. கிழக்கில் இருந்து குறுக்காக நேர் எதிராக போனால்தான் மேற்கு, பிரதட்சணமாக போனால் கிழக்குக்கு அப்புறம் தெற்கு, அப்புறம் மேற்கு. அதோடு முடிந்து விடாமல் அதற்கும் மேற்கொண்டு வடக்கு வந்து அதற்கு அப்புறம் மறுபடி கிழக்கிலேயே சேர்ந்துவிடும். ஆகவே வாழ்க்கை ஆரம்பிப்பதற்கு கிழக்கு என்றால் முக்கால் வட்டம் தாண்டி ரொம்ப பிந்தி வருவது வடக்குதான். எதிர் திசையில் இருந்தால் எதிரி, எதிரி எதிர்ப்பது என்ற வார்த்தைகளே அப்படித்தான் உண்டாயிற்று. ஆகையால் கிழக்கு மேற்கு என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக பூர்வ பச்சிமம் என்று வைத்திருந்தால் அமங்கலமாக இருக்கும். கிழக்கு முன் மேற்கு பின் என்னும்போது மேற்கு பிருஷ்டபாகம், புறமுதுகு ஆகிய அசந்தர்ப்பமான விஷயங்களை ஞாபகமூட்டுவதாக வேறு இருக்கிறது. உத்தரம் வடக்கு என்பதோ கிழக்கில் இருந்து செங்குத்தாக உச்ச நிலையை காட்டிக்கொண்டு இருக்கிறது. அதோடு ஆதி அந்தம் ஒன்றாகிவிடும் மங்களபூர்வமாக மறுபடி கிழக்கிலேயே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அதனால்தான் பூர்வோத்தரம் கிழக்கு வடக்கு என்று வைத்திருக்கிறார்கள் என்று ஊகம் பண்ணிக்கொண்டேன். கிழக்கும் வடக்கும் தான் ஜபம் பண்ண, பூஜையை வைக்க எல்லாம் எடுத்த திசைகள் என்பதும் பூர்வோத்தரம் என்று சொல்வதன் பொருத்தத்தை காட்டுகிறது. வாழ்க்கையில் பூர்வோத்தரம் என்று வந்துவிட்டதாலேயே புஸ்தகம் முதலான எல்லாவற்றிலும் முன் பின் என்பதற்கு அப்படியே சொல்லும் வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. மேல் கீழ், மேற்கு கிழக்கு. இதை சொல்லும்போது இன்னொன்றும் நினைவு வருகிறது. அது வாழ்க்கை வழி சம்பந்தப்பட்டது அல்ல. ஸ்பேஸில் சொல்லும் வழி திசை சம்பந்தமானது மட்டும் என்றாலும் அதையும் சொல்லிவிடுகிறேன். கூட்டம் சேர்ந்திருக்கிற இடத்தில் எனக்கு தெரிந்த வித்தை எல்லாம் காட்டிவிட வேண்டாமா? தமிழில் மேல் கீழ் என்ற வார்த்தைகள் சம்பந்தப்பட்டதாக மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் மேற்கும் கிழக்குமோ மேலும் கீழாக இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கின்றன. வடக்கும் தெற்கும் தான் மேலும் கீழுமாக உள்ள திசைகள். பூகோளத்தில் வடதிசை மேலேயும் தென் திசை கீழேயும் இருக்கின்றன. கிழக்கு மேற்குகள் அப்படி இல்லாமல் ஒன்றுக்கொன்று பக்கமாகவே இருக்கின்றன. பின்னே ஏன் கீழ் சம்பந்தமாக கிழக்கு என்றும் மேல் சம்பந்தமாக மேற்கு என்றும் பேர் வைத்திருப்பது?
யோசித்து பார்த்ததில் புரிந்தது. தமிழ்நாட்டிலே மேற்கு புறம் மேடாகப் போய் போய் அப்படியே ரொம்ப உயரமான மேற்கு தொடர்ச்சி மலைகளில் முடிந்து விடுகிறது. கிழக்கு பக்கம் தாழ தாழ போய் சமுத்திரத்தில் முடிகிறது. அட்லஸில் சீ லெவலுக்கு கடல் மட்டத்துக்கு மேலே இத்தனை அடியில் இருந்து இத்தனை அடி உயரம் வரை இன்ன கலர் என்று பல உயர கட்டங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் கொடுத்து ஒரு மேப் இருக்கும். இப்போது எப்படி இருக்கிறதோ, எங்கள் நாளில் சீ லெவலுக்கு நல்ல பச்சையாக கலர் கொடுத்திருக்கும். அப்புறம் உயர்ந்து போக போக வெளிர் பச்சை, வெளிர் பிரவுன், டார்க் பிரவுன் என்று கொடுத்திருக்கும். தமிழ்நாடு மேப்பை பார்த்தால் மேற்கு ஓரம் பார்டர் முழுக்க ஒரே டார்க் பிரவுன் அல்லது லைட் பிரவுன். அடுத்தாற் போல வருகிற வட ஆற்காடு, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் ஜில்லாக்களின் பகுதிகளில் வெளிர் பச்சை. அப்புறம் சமுத்திரக்கோடி மட்டும் வரும் செங்கல்பட்டு, தென்னார்காடு, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஜில்லா பகுதிகளில் நல்ல பச்சை என்று இருக்கும். சுருக்கமாகச் சொன்னால் மேற்கே மலைப்பாங்காகவும் கிழக்கே சமவெளியாகவும் இந்த தமிழ் தேசம் இருக்கிறது. அதாவது மேற்கு உயர்ந்த பூமி மட்டமாகவும் கிழக்கு தாழ்ந்த பூமி மட்டமாகவும் இருக்கிறது. இப்படி இருப்பது மேல் கீழ்தானே. அதனால்தான் மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் ஏற்பட்டிருப்பதாக புரிந்தது. இந்த விஷயம் இருக்கட்டும். திச் பெயர் சொல்லாகவும் வினை சொல்லாகவும் இடத்திலும் வழி திசைகள் இருக்கின்றன. மனித வாழ்க்கையிலும் வழி திசைகள் இருக்கின்றனவென்று பார்த்து கொண்டிருந்தோம். திச் என்பதில் இருந்து திசை, திக்கு என்ற வார்த்தைகள் உண்டாவதாக சொன்னேன். திச் என்று பெயர் சொல்லும் இருக்கிறது, வினை சொல்லும் இருக்கிறது. பெயர் சொல்லாக இருக்கும்போதுதான் இட சம்பந்தப்பட்டதான திசை என்று அர்த்தம் கொடுக்கிறது. வினை சொல்லாக இருக்கும்போது திச் என்றால் இப்படி பண்ணு என்று ஒருத்தன் செய்ய வேண்டியதை சொல்லிக் கொடுப்பதாக, உத்தரவு போடுவதாக ஆகும். சுருக்கமாகச் சொன்னால் வழி சொல்வது, வழிகாட்டுவது என்கிறோமே, அதை குறிக்கும். மறுபடி வழிக்கு வந்துவிட்டோம். இப்படி இப்படி பண்ணு என்று வழிகாட்டுவதை டைரக்ட் பண்ணுவது என்கிறோம். ஒரு மருந்தானால் கூட அதை எப்போது எப்படி எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்று பாட்டில் மேல் ஒட்டியிருக்கும். க்கு டைரக்ஷன் என்று பேர் கொடுத்திருக்கிறது. டைரக்ஷன் என்றாலே திசை என்று அர்த்தம் இருக்கிறது. நார்த்தன் டைரக்ஷன், சதர்ன் டைரக்ஷன் என்றெல்லாம் திசைகளை சொல்கிறோம். லோகம் பூரா ஜனசமுதாயம் ஒரே சிந்தனை போக்கு உள்ளதாக இருக்கிறது என்று காட்டி எல்லோரையும் ஒரு குடும்பமாக ஒட்டி வைக்க இந்த மாதிரி வார்த்தை ஒற்றுமைகளே போதும். நாம் திச் என்பதற்கு சொல்லும் அதே இரண்டு அர்த்தங்களையே அவர்களும் டைரக்ஷன் என்பதற்கு சொல்கிறார்கள். இதற்கு அடிப்படையாக வாழ்க்கையை ஒரு யாத்திரையாக பயணமாக பார்க்கும் ஒரே சிந்தனை போக்கு தெரிகிறது. தேசம் உபதேசம். இடமாக உள்ள திச்சை வைத்தே தேசம் என்ற வார்த்தை உண்டாயிருக்கிறது.
தேசம் என்பது நாலு திசைகளும் வரையறுக்கப்பட்ட இடப்பரப்பு தானே. பரதேசம் என்பதும் இதே போல உண்டான வார்த்தை. செய்ய வேண்டியதை சொல்லிக் கொடுக்கும் திச்சில் இருந்து ஆதேசம், சந்தேசம், உபதேசம் என்ற வார்த்தைகள் வந்திருக்கின்றன. பொதுவாக எல்லா ஜனங்களுக்கும் உள்ள திசைகளில் குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மாத்திரம் உடமையாக எல்லை கட்டித்தரும் பகுதி தேசமாகையால் உடைமைகளையே பிரதானமாக நினைக்கும் மனுஷ்ய மனப்பான்மையின்படி அந்த வார்த்தை இடப்பரப்புக்கு மட்டுமே உரியதென்று ஆகிவிட்டது. வினை சொல்லாகவும் நல்வினையில் ஒருவரை செலுத்தும் உத்தரவாகவும் உள்ள திச்சில் இருந்து தேசம் என்று இன்னொரு வார்த்தையை கொண்டு வராமல் தேசத்திற்கு ஆ சம் உப என்று அடை போட்டு ஆதேசம், சந்தேசம், உபதேசம் என்ற வார்த்தைகளையே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆதேசம் என்றால் அதிகாரப்பூர்வமான உத்தரவு, தெய்வ கட்டளையாக வெளிப்படவோ மனசுக்குள்ளேயோ ஒன்று தோன்றுவதை கூட ஆதேசம் என்றே சொல்வது. சந்தேசம் என்றால் தகவல், செய்தி. உத்தரவு என்பதன் அதிகாரம் ஒட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக அனுப்பும் எல்லா மெசேஜுமே சந்தேசம்தான். ஒன்றை சொல்லிக் கொடுப்பது என்பதன் சம்பந்தம் இல்லாமல் உத்தேசம், ஏகதேசம் என்றும் தேசம் போட்டுக்கொண்டு இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. உத்தேசம் வெளியிலே உத்தரவாகவோ சாதாரண செய்தியாகவோ சொல்லாமல் மனசுக்குள்ளேயே ஒன்றை நினைப்பது. நிச்சயமாக தெரியாததை ஒரு குறிப்பாக அனுமானித்துச் சொல்லும் போதும் எத்தனை என்று சரியாக தெரியாது, உத்தேசமாகச் சொன்னேன் என்கிறோம். பகவானே விபூதி யோகத்தில் தாம் ஒரு ஒரு வர்க்கத்திலும் சிரேஷ்டமான எது எதுவாக இருக்கிறாரோ அதையெல்லாம் அடுக்கிக் கொண்டே போய்விட்டு முடிவில் இத்தனை சொன்னதும் கூட என்னுடைய அகண்ட விபூதிகளை பூராவாக அடக்கிவிடவில்லை, இவ்வளவும் கூட ஒரு குறிப்பு காட்டுவதாக சொன்னதுதான் என்னும்போது உத்தேசதா புரோக்தகா என்றே சொல்லியிருக்கிறார். இங்கே உத்தேசம் என்பதை ஆச்சாரியால் ஏகதேசம் என்று தம்முடைய பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருப்பதால் ஏகதேசம் என்ற வார்த்தைக்கும் குறிப்பாக தெரிவிப்பது என்ற அர்த்தம் இருப்பதாக தெரிகிறது. முழுசான ஒன்றில் ஒரு பங்காக இருப்பதை ஏகதேசம் என்பது. பேச்சு வழக்கில் மற்றவர்களுக்கு பங்கு தராமல் ஒருத்தரே முழுசையும் செய்தால் ஏகதேசமாக அவரே பண்ணிவிட்டார் என்கிறோம். ஆக கூடி உத்தேசம் ஏகதேசம் என்ற வார்த்தைகளில் நம் டாபிக்கான வழி சமாச்சாரம் இல்லை. உத்தேசம் வேண்டுமானால் ஒரு வழியை யோசிப்பதாகவும் இருக்கலாம். சந்தேசத்தில் கூட வழி சொல்வது இருந்துதான் ஆக வேண்டும் என்று இல்லை. ஆதேசம் ஏதோ ஒரு வழியில்தான் போகணும் என்று கட்டாயமாகவே கட்டளை போட்டு விடுகிறது. பாக்கி இருக்கிற வார்த்தை உபதேசம். அதை சொல்லத்தான் இத்தனை பீடிகையும் போட்டது.
உபதேசம் என்றவுடன் குரு சிஷ்யர்கள் நினைவு வந்துவிடுகிறது. உபதேசம் கொடுக்க குருவும் பெற சிஷ்யனும் இல்லாமல் உபதேசம் என்பதே கிடையாது. எவரும் எவருக்கும் எதையும் சொல்வது சந்தேசம். கேட்பவனுக்கு நல்லதோ இல்லையோ அவன் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று ராஜா மாதிரி உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவன் பிரஜை மாதிரி கீழ்ஸ்தானத்தில் இருப்பவனுக்கு சொல்வது ஆதேசம். கேட்பவனின் நல்லதற்காகவே குரு என்பவர் சிஷ்யனுக்கு சொல்வது உபதேசம். ஸ்தானத்தில் ராஜாவுக்கும் பிரஜைக்கும் இருப்பதை விடவும் குரு சிஷ்யர்களுக்கு இடையில் ஏற்றத்தாழ்வு ஜாஸ்தி. குரு என்பவர் ஈஸ்வரனின் ஸ்தானத்திலேயே வைக்கப்பட்டிருப்பவர். ஒரு பிரஜை ராஜாவுக்கு கட்டுப்பட்டிருப்பதை விடவும் சிஷ்யன் குருவிடம் அடங்கி கட்டுப்பட்டிருக்க வேண்டியவன். ஆனாலும் ஆதேசம் என்பதன் கண்டிப்பு இல்லாமல் குரு செய்வதற்கு உபதேசம் என்று மாதுரியத்தை, பிரேமையை, மதுரம் மதுரம் என்றால் தேனும் சர்க்கரையும் தானா மதுரம்? எல்லாவற்றையும் விட மதுரம் பிரேமைதான். அப்படிப்பட்ட பிரேமையை தெரிவிப்பதாக பெயர் கொடுத்திருக்கிறது. உப என்பதன் உட்பொருள். உப என்பதோடு தேசம் என்பதை சேர்த்திருக்கிறது. தேசம் என்பதை வினைச்சொல்லான திச்சில் இருந்து டிரைவ் பண்ணினால் ஒருத்தர் செய்ய வேண்டியதை சொல்வது. ஆனாலும் அப்படி ஒரு வார்த்தை இல்லை என்றும் ஆ சந்த் உப என்று முன்னடை பிரிஃபிக்ஸ் சேர்த்து கொண்டு தேசம் என்பது வரும் என்று சொன்னேன். அவற்றில் உபவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உப என்பது பல அர்த்தங்களை கொடுப்பது. நாம் நினைக்கக்கூடிய ஸ்தானத்தில் ஒன்றை விட குறைந்த இன்னொன்றுதான் உப என்று ஜனாதிபதி உபஜனாதிபதி, அங்கம் உபாங்கம், கதை உபகதை என்றெல்லாம் இருப்பதை பார்த்து அப்படியும் அர்த்தம் உண்டு. ஆனாலும் இன்னும் பலதும் பலவும் உண்டு. ஒன்றை விட ஜாஸ்தி சிறப்பு உள்ளதற்கே கூட உப போடுவது உண்டு. பிரார்த்தம் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பர். ஒன்னு போட்டு அப்புறம் பதினேழு சைபர் போட்டால் கிடைக்கும் நம்பர். பகவானின் அனந்த கல்யாண குணங்கள் அதையும் விட ஜாஸ்தி இருப்பதை உப பிரார்த்தேர் ஹரேர் குணஹா என்று சொல்லியிருக்கிறது.